அரக்கோணத்தில் ரோட்டரி சங்கம் சார்பில் மாபெரும் கண் அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரோட்டரி சங்கம், சென்னை அகர்வால் கண் மருத்துவமனை, மகாலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாமினை சிஎஸ்ஐ சென்ட்ரல் மேல்நிலைப் பள்ளியில் நடத்தினர். முகாமிற்கு ரோட்டரி சங்கத் தலைவர் ஆர் பி ராஜா தலைமை தாங்கினார். செயலாளர் நரேந்திரகுமார், முன்னாள் தலைவர் மணி, கண் சிகிச்சை முகாம் சேர்மன் விகாஸ் ஜெயின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சமூக சேவை சுகாதாரம் இயக்குனர் பிரபாகரன் வரவேற்றார். ரோட்டரி சங்க முன்னாள் தலைவரும் மகாலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளருமான இளங்கோ கண் சிகிச்சை முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் சென்னை அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவ குழுவினர் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு பரிசோதனை மேற்கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் கண் அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அன்றைய தினமே சென்னை அகர்வால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.